எலக்ட்ரானிக் ப்ராடக்ட் வந்து சைனா வெப்சைட்டில் வாங்கலாமா? ஸோ வாங்க பார்க்கலாம். ஆனால் இந்த டைமில் வந்து நான் வெப்சைட்டை வந்து நான் ரிவீல் ப நான் வந்து வெப்சைட்டை வந்து சொல்லலை. ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட் டைம் நான் வந்து சைனா ப்ராடக்ட் வந்து சைனா வெப்சைட்டில் வாங்கியிருக்கேன். அது எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு. அதனால நான் வந்து ஒரு நாலஞ்சு தடவை நான் ப்ராடக்டை வந்து வாங்கிட்டு எனக்கு நாலஞ்சு தடவையும் கரெக்டான ப்ராடக்ட்டு கரெக்டான குவாலிட்டியில் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அந்த வெப்சைட்டை வந்து உங்களுக்கு அப்கமிங் வீடியோஸில் நான் சொல்லுவேங்க. ஸோ இப்போ வந்து ஜஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்னென்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டி எக்ஸ் ஃபோரோட wine muff case.
This is wine muff which is I bought from China website. This one and this one.
இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டி எக்ஸ் ஃபோரோட tempered display tempered glass. So இந்த ரெண்டு ப்ராடக்ட் தான் நான் வந்து சைனா வெப்சைட்டில் வாங்கியிருந்தேன். ஸோ சைனா வெப்சைட்டில் நான் ஃபஸ்ட்டு வாங்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, வருமா வராதான்ட்டு. ஃபஸ்ட்டு நான் வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு ஆர்டர் போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து அவ்வளோக்கு வேண்டாம், சப்போஸ் வரல அப்படின்னா போச்சு அப்படின்ட்டு என்ன பண்ணேன், ஒரு த்ரீ ஹண்ட்ரடுக்குள்ளே ஆர்டர் போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதனால தான் இந்த ரெண்டு ப்ராடக்ட்டை வாங்கினேன். இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு ரூபா, இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூபா. ஸோ மொத்தம் கா இந்த ரெண்டு ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூறுரூபா காஸ்ட்டு, இரநூத்தி ஐம்பது ரூபா ஷிப்பிங் காஸ்ட்டு. ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா around five fifty five forty கிட்ட எனக்கு வந்துடுச்சு. ஏரோப்ளேன் போகுது, வேற ஒன்றும் இல்லை. ஸோ ஐநூற்றம்பது ரூபா வந்துச்சு. இந்த ஐநூற்றம்பது ரூபாயை நான் வந்து நான் எந்த வழியில் நான் பே பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேபால் டிரான்சாக்ஷன் வழியாக நான் பே பண்ணிட்டேன். அந்த வெப்சைட்டு, அந்த சைனா ப்ராடக்ட்டு ஆர்டர் பண்ண வெப்சைட் நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் சொல்லுவேன். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து எனக்கு வருமா வராதான்னு கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க அனுப்புன அன்னைக்கே வந்து ஷிப்மெண்ட்டு எல்லாமே பண்ணிட்டாங்க, ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ் எல்லாமே அன்னைக்கே கொடுத்துட்டாங்க. ஏன்னா நம்ம அமேசானில் கூட அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருப்பாங்களான்னு கேட்டால் ஒன் டே டெலிவரினா இருக்கும், ஓ த்ரீ டு ஃபைவ் டேஸ்னால் கண்டிப்பாக இருக்காது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ten to fifteen days minimum ஆகும்னு ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தாங்க. ஆனால் எனக்கு அன்னைக்கே அவங்க கிட்ட இருந்து ஷிப்மெண்ட் ஆனதுக்கான ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ் எல்லாமே பக்காவாக கொடுத்துருந்தாங்க. சரி வந்தால் வருது, வரலன்னா போகுது, ஐநூற்றம்பது ரூபாயோட போயிட்டு போகுது அப்படின்ட்டு நானும் விட்டுட்டேன். ஒரு எட்டு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக ஒரு ஓடிபி வருது. கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு வந்து டிடிடிசி கொரியர் கொரியர் வழியாக வந்துச்சு. அது எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சைனாலேருந்து டெல்லிக்கு அனுப்புகிறாங்க. டெல்லியிலேருந்து கஸ்டம்லாம் கிளியர் கிளியரன்ஸ் ஆகி டெல்லியிலேருந்து ரீபேக், அதாவது டிடிடிசி நம்ம இந்தியன் போஸ்ட்டோட டயப் வச்சு இங்கே இருந்து அவங்க கொரியர் பண்ணிக்கிறாங்க. லோக்கலில், அதாவது டொமஸ்டிக் லோக்கலில் இந்தியாவுக்குள்ளே உள்ள ட கொரியரில் டயப் வச்சு பண்ணிக்கிறாங்க.
ஸோ இது வந்து எனக்கு ப்ராடக்ட் வந்தபோது தான் தெரிய ஆரம்பிச்சது. ஏன்னா ப்ராடக்ட்டில் ரெண்டு லேபிள் ஒட்டியிருந்தாங்க. ஒன்று வந்து சைனா லேபிள், இன்னொன்று வந்து இந்தியா லேபிள். சைனா லேபிள் அவங்க சொன்ன யான்வன் சொல்லி அந்த கொரியர்லேருந்து வந்துச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு டிடிடிசியில் வந்துச்சு. அதை பார்த்தப்போ தான் எனக்கே தெரிஞ்சுது. ஸோ இதை செக் பண்ணுறதுக்காக நான் மறுபடியும் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த தடவை ஆர்டர் போட்டிருக்கேன். டிரான்சிட் ஸ்டேஜில் இருக்குது, டெல்லியில் கஸ்டம்ஸில் இருக்குது இப்போதைக்கு. அது வரைக்கும் எனக்கு காட்டுது, கஸ்டம்ஸ்லேருந்து கிளியரன்ஸ் ஆயிடுச்சுன்னு எனக்கு காட்டுது. ஆனால் இன்னும் எனக்கு வீட்டுக்கு வரல. இது வந்து பார்த்தீங்கன்னா சைனா போஸ்ட்டில் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். செகண்ட் ஆர்டர் ஃபர்ஸ்ட் வந்து யான்வன் கொரியரில் போட்டிருந்தேன், ரெண்டாவது சைனா போஸ்ட்டில் போட்டிருந்தேன். சைனா போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஒன் மந்த் ஆகும்னு ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தான். இது வந்து யான்வன் கொரியர் வந்து பார்த்தீங்கன்னா டென் டு ஃபிஃப்டீன் டேஸ். அதே மாதிரி எனக்கு எயிட் டேஸில் வந்துச்சு, பிஃபோராகவே வந்துச்சு. எனக்கு ஷாக்கிங்காகவும் இருந்துச்சு. இந்த ப்ராடக்ட் இப்போ இந்த ப்ராடக்ட்டை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த ப்ராடக்ட் வந்து ஒரிஜினல் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறுபாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் இந்த அமேசான் மார்க்கெட்டில் கிடைக்குது. அதுக்கப்புறம் இந்த ப்ராடக்ட் டெம்பர்டு, இந்த டெம்பர்டு கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட்லேருந்து சாரி ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் அமேசான் பிளாட்ஃபார்மில் கிடைக்கும். இந்த ரெண்டுக்குமே என்ன வித்தியாசம் அப்படின்னு நான் சொல்கிறேன்னு கேட்டுடுங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா சைனாலேருந்து வாங்கும்போது ஷிப்மெண்ட்டுக்கு வந்து தனி காஸ்ட்டு. ஸோ இந்த ப்ராடக்ட் ஒரிஜினல் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா, ஆனால் ஷிப்பிங் காஸ்ட் வந்து இரநூத்தம்பது ரூபா. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து seventy to eighty percentage shipping cost வரும். இதே மாதிரி நீங்கள் பெரிய ப்ராடக்ட் வாங்கும்போது அதே கான்செப்டில் தான் இருக்கும். ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினா ஒரு five hundred to seven hundred வரைக்கும் உனக்கு உங்களுக்கு ஷிப்பிங் காஸ்ட்டே வந்துடும். ஸோ இந்த ப்ராடக்ட் நான் அமேசானில் வாங்கியிருந்தா எனக்கு எப்படி ரீப்ளேஸ்மெண்ட்டு ரீஃபண்டு கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். அதே மாதிரி இந்த ப்ராடக்ட்டை நான் வந்து சைனாவில் வாங்கியிருந்தா என்ன பண்ண, எப்படி ரீப்ளேஸ்மெண்ட் ரீஃப்ள ரீஃபண்டு கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். ஸோ ரெண்டு வெப்சைட்டும் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட்டு அந்த பாலிசி வந்து பார்த்தீங்கன்னா சேம் தான். அமேசானில் என்ன கொடுக்குறாங்களோ அதே தான் சைனா வெப்சைட்லேயும் கொடுக்குறாங்க. இந்த ப்ராடக்ட் வந்து டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அவங்க ரீஃபண்டு கேட்குறாங்களா ரீப்ளேஸ்மெண்ட் கேட்குறாங்களா அமேசான்லேயும் அதே தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் சைனாலையும் கொடுக்குறாங்க. ஸோ சைனாவில் வந்து ஸோ அமேசானில் வந்து என்ன பிரச்சனை, எப்படி அமேசானில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வேலை முடிஞ்சிடும். ஏன்னா நமக்கு வந்து கஸ்டமர் கேர் இருப்பாங்க, தமிழில் பேசுகிறவங்க, இங்கிலீஷில், ஹிந்தி எந்த லாங்குவேஜில் பேசுகிறவங்களும் இருப்பாங்களே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு வந்து ஓவர் the ஃபோனில். அந்த ஷிப்மெண்ட் அதாவது வந்து ரிட்டர்ன் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அப்போ அது வந்து அமேசான்ல இருந்தே அவங்களே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதுக்கு எந்த காஸ்ட் எதுவும் கிடையாது. ஆனால் இந்த சைனால இதே ப்ராடக்ட் வந்து நம்ம சைனால வாங்கினோன்னா நிறையா சேலஞ்ச் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து இந்த ப்ராடக்ட் வந்து அங்கிருந்து வந்ததுக்கு அப்புறம் நம்ம செக் பண்ண போகிறோம் பார்த்தீங்களா, செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும் இது வந்து டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்ட்டு. ஸோ டேமேஜ் ஆனதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், அவங்கள காண்டாக்ட் பண்ணி இந்த ப்ராடக்ட் வந்து வரும்போது டேமேஜ் ஆயிருக்கு, ஷிப்பிங் டேமேஜ் அப்படின்னா மேபி அவங்க கொடுப்பாங்களா இல்லைன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். ஆனால் அந்த ப்ராடக்ட் வந்து நேச்சுரல் டேமேஜ், அதாவது ஹியூமன் எதுவுமே டேமேஜ் பண்ணாமல் இந்த ப்ராடக்ட்டு ஷிப் பேக் பண்ணும்போதே டேமேஜாக இருந்துச்சுன்னா அவங்க டெஸ்ட் பண்ணிவிட்டு அவங்க வந்து நம்மகிட்ட கேட்பாங்களா, ரிட்டன் வேணுமா, ரீஃபண்டு கொடுக்கட்டுமா இல்லை ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்கட்டுமா அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் இந்த ப்ராடக்ட்டை சை இந்தியாவிலேருந்து சைனாவுக்கு நீங்கள் அனுப்பணும். ஸோ இந்தியாவிலேருந்து சைனாவுக்கு அனுப்பும்போது அது ஷிப்பிங் காஸ்ட் அரௌண்ட் அதே மாதிரி இங்கேருந்து அங்கே போகும்போது அவங்க வந்து பெரிய பெரிய கடை வச்சுருக்காங்க மேனுஃபேக்சரிங். அதனால அவங்களுக்கு வந்து நிறைய கொரியர் டைப்பில் இருப்பாங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. ஸோ இந்த ஷிப்பிங் காஸ்ட் வந்து எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியல சைனாவுக்கு அனுப்பணும்னா. அதுவும் அப்படி நான் அனுப்புனாலுமே காஸ்ட் கொஞ்சம் அதிகம். ரெண்டாவது அதை அங்கே போய் ரீச் ஆகுதா இல்லையான்னு நான் அதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். அதே மாதிரி டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் நான் ஃபாலோ பண்ணணும். அப்புறம் அவங்க அதை ரிசீவ் ஆனதுக்கு அப்புறம் அவங்க வந்து ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி நம்ம கேட்கணும். கேட்டுட்டு இந்த ப்ராடக்ட் வந்து உண்மைக்குமே நேச்சர் ஆஃப் the damage தான் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க வந்து நம்ம கிட்ட கேட்பாங்க, உங்களுக்கு ரீஃபண்ட் வேணுமா ரீப்ளேஸ்மெண்ட் வேணுமான்னு. ரீப்ளேஸ்மெண்ட் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா மறுபடியும் நீங்கள் ஷிப்பிங் காஸ்ட் என்னவோ அது அவங்களுக்கு அனுப்பணும், செல்லருக்கு அனுப்பணும். அந்த செல்லர் அதுக்கப்புறம் தான் ப்ராடக்டை வந்து வேற ப்ராடக்ட் வந்து கொடுப்பாங்க. ஸோ மறுபடியும் அது டேமேஜ் ப்ராடக்ட் வந்துச்சுன்னா அது நம்ம கையில் ஒன்றுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்குது. இப்போ வந்து ரீஃபண்டுக்கு வருவோம். ரீஃபண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ப்ராடக்டோட ஒரிஜினல் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, ஒன் நைன்ட்டி ருபீஸ். இந்த ஒன் நைன்ட்டி ருபீஸ் வந்து அவங்க ரிட்டர்ன் கொடுக்குறாங்க அப்படின்னா China to India international transaction. To so இந்த அமௌண்ட் வந்து டேக்ஸு சர்வீஸ் சார்ஜ் எல்லாம் பிடிச்சி போக நமக்கு அறுபது ரூபாயிலேருந்து நூறுரூவா வரைக்கும் தான் வரும். கிட்டத்தட்ட தொண்ணூறுரூவா கிட்ட சர்வீஸ் சார்ஜ்லேயே போயிடும். ஸோ இதுலேயும் ஒரு பிரச்சனையும் இருக்குது, ஓகேவா? அதனால எலக்ட்ரானிக் ஐட்டம் வந்து நீங்கள் வாங்குறதா இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு குட் குவாலிட்டியில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல். ஆனால் ஒரே ஒரு விஷயம் நான் வந்து இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். சைனால இருந்து தான் நிறைய பேர் வாங்கி அமேசானில் இல்லை நிறைய இந்தியன் பிளாட்ஃபார்மில் போடுறாங்க. ஸோ அவங்க கொடுக்குற ப்ராடக்ட் வந்து நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் எதுவுமே இருக்காது. டேமேஜ் அப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த ஷிப்மெண்ட்டில் தான் ஏதாவது டேமேஜ் ஆகும். இல்லைன்னா நம்ம வாங்கிட்டு ப்ராடக்ட் சரியில்லைன்னு சொல்லி ரிட்டர்ன் கொடுக்குறோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி பண்ணும்போது ஏதாவது ப்ராடக்ட் டேமேஜ் ஆகி அது வந்து ஒவ்வொருத்தங்களோட பர்ச்சேஸ் பண்ணி வந்து மாறுது பார்த்து கை மாறுது பார்த்தீங்களா. அந்த கை மாறுறதுனால டேமேஜ் ஆகுமே தவிர நேச்சுரல் டேமேஜ் வந்து நைன்டி நைன் பர்சன்டேஜ் இருக்காது. நம்ம சை அமேசானில் வாங்கினாலும் சரி, சைனாவில் வாங்கினாலும் சரி, ஏன்னா எல்லாமே சைனால இருந்து தான் நமக்கு வந்து அமேசானில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நிறைய செல்லர்ஸ் அங்கே இருக்காங்க சைனால இருந்து கம்மியான ரேட்டுக்கு வாங்கிட்டு. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் இதோட வெப்சைட் வந்து நான் சொல்கிறேன். ஏன்னா இன்னொரு மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ப்ராடக்ட் ஆர்டர் போட்டிருக்கேன். அந்த ப்ராடக்ட் இன்னும் டிரான்சிட் ஸ்டேஜில் இருக்குது. அதாவது டெல்லி கஸ்டம்ஸில் கிளியரன்ஸ் பண்ணி ரெடியாக இருக்குது. அது வந்த உடனே நம்ம அதை என்ன ப்ராடக்ட் வாங்கியிருக்குன்னு சொல்லிட்டு அது எவ்வளோ காஸ்ட்டு அப்போ வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேங்க. ஏன்னா ஏன் இந்த டைம் நான் சொல்லலை அப்படின்னா வீடியோ இந்த வெப்சைட்டை வந்து நான் சொல்லலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நானே ஃபஸ்ட் டைம் தான் வாங்கியிருக்கேன். எனக்கு வந்த ப்ராடக்ட் ரெண்டுமே குவாலிட்டி குட்டு தான், காசு ரொம்ப கம்மி, ஐநூற்றம்பது ரூபாயில நான் வாங்கிட்டேன். இங்கே வாங்கினா அது ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஆயிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டே நான் சொல்லிட்டேன்னு வைங்களேன், நான் ஒரு ரெண்டு மூணு தடவை டெஸ்ட் பண்ணி வாங்குற முன்னாலே நான் உங்கள்கிட்ட வந்து ரிவீல் பண்ணிட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து நான் சொல்கிறத வச்சு நீங்களும் வாங்கிட்டேன்னு வைங்களேன். சப்போஸ் அந்த ப்ராடக்ட் வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, வரலன்னா நீங்கள் வந்து சேனல் என்னோட வீடியோ பார்த்துட்டு தான் வாங்கினேன்னு சொல்லுவீங்க. அப்படி டேமேஜ் ஆன ப்ராடக்ட் வந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தமும் இருக்கும். ஏன்னா ரிட்டர்ன் பண்ணுற விஷயம் எனக்கு தெரியாது. நீங்கள் அப்புறம் வாங்கிட்டு ரிட்டர்ன் கொடுக்கறதுல சேலஞ்ச் இருந்துச்சுனாலும் அதுக்கு எனக்கு சொல்யூஷன் எனக்கு தெரியல. ஸோ சொல்யூஷன் இல்லாமல் எதுவுமே நான் வந்து வீடியோவில் ஷேர் பண்ண மாட்டேன். ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கண்டிப்பாக நான் அந்த ப்ராடக்ட் வந்த உடனே உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். அதே மாதிரி ஒர்க்கர் டெஸ்டிங்காக நான் வந்து ஏதாவது டேமேஜான ப்ராடக்ட் வந்துச்சுன்னா நான் வந்து சைனாக்கு அனுப்பி அவங்க எ- எனக்கு எப்படி அப்ரோச் பண்ணுறாங்க எல்லா டீட்டெயில்ஸையும் நான் வந்து வாங்கிட்டு நான் அதை கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் வந்து சைனாவில் வந்து சைனா வெப்சைட்டில் ஏதாவது எலக்ட்ரானிக் ஆக்சசரிஸ் வாங்கியிருந்தீங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. என்ன வெப்சைட்டில் வாங்கினீங்க, ட்ரஸ்டடான செல்லரா ட்ரஸ்டடான வெப்சைட்டா அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. நானும் கொஞ்சம் விஷயங்களை தெரிஞ்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் அந்த வேலை இருக்கிற எலக்ட்ரானிக் ஆக்சசரிஸை பற்றி பார்ப்போம். பாய்.